படம் three B H K என்ன சொல்கிறது, படத்தோடைய கதையை வந்து ட்ரைலர்லேயே சொல்லிட்டாரு. இதில் என்னத்தடா புதுசாக சொல்ல போகிறீங்க அப்படிங்கும்போது ஓப்பன் சேலஞ்சு மாதிரி டேரக்டர் விட்டாரு. நீ படத்தை வந்து பாரு, ஸ்க்ரீன் பிளேயை பாரு, அதுக்கப்புறம் நீ என்ன என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விட்டார் போல இருக்கு. கதை வந்து தெரிஞ்ச கதைங்கிறதுனால ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தவரை சின்ன ஸ்லோ அடிக்குது. ஆனால் செகண்ட் ஹாஃபில் எல்லா கேரக்டரும் வாழ்ந்து நம்மளை வந்து பயங்கரமாக கனெக்ட் பண்ண வச்சுட்டு ஜெயிச்சிட்டாங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும். சூரியவம்சத்தோட பேர் சரத்குமாரும் தேவயானின்னு சொன்னாங்க. ஆனால் அதை மறக்கடிக்கிற மாதிரி ஒரு கதையை எடுத்து பண்ணி வச்சிருக்காப்புல நம்ம டேரக்டரு. வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தர வர்க்கத்துக்கு வந்து ஒரு வீடு வாங்குறது எவ்வளோ ஒரு கனவு, எவ்வளோ ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை ஜெயிச்சாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அப்பா மகன் போராடி கூடவே பார்த்தோன்னா அம்மாவும் உதவி செய்கிறாங்க, தங்கச்சியும் உதவி செய்கிறாங்களா, போராடி three B H K வாங்கும் போது அவங்க வர்ற அந்த இது இருக்குது தெரியுமா, அதுதான் அந்த படத்துடைய கதையாக இருக்குது. சரத்குமாருக்கு கேரியர் பெஸ்ட். எத்தனை சூரியவம்சம் வந்தாலும் சரி, எத்தனை நாட்டாமா வந்தாலும் சரி, இது மாதிரி ஒரு அற்புதமான நடிப்பை அப்படி வெளிக்காட்டிருக்காரு. ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஃபெயிலியர்னே சித்தார்த் சொல்லிகிட்டு இருக்காப்புல. ஆனால் படத்தில் பாஸ் பண்ணிட்டாப்புலன்னு சொல்ல முடியும். அந்தளவுக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. தங்கச்சியாக வர்ற மீதா கிருஷ்ணன்லாம் கலக்கலக்குன்னு கலக்கியிருக்காப்புல. மியூசிக் வேற லெவலில் பண்ணிட்டாங்க. வீழ்வேன் என்று நினைத்தாயின்னு ஒரு சாங் ஒன்று வரும். அந்த சாங்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, கூஸ் பம்பாயிரும். சித்தார்த் வந்து நடந்து வரும்போது ஐடி ஃபீல்டில் உள்ள பிரச்சனைகள்லாம் வந்து அழகாக சொல்லியிருக்காப்புல. சித்தார்த் உண்மையிலே செம்மையாக நடிச்சிருக்காப்புல. வேலையே போனாலும் பரவாயில்ல, தன்மானம் ரொம்ப முக்கியங்கிறத ரொம்ப அழுத்தமாக செஞ்சுட்டு அந்த சீனில் வந்து எல்லாத்தையும் உதறி விட்டுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வந்துட்டு சாரிப்பா நான் தோத்துட்டேன்ப்பா, ஐம் ஃபெயிலியர்ப்பா அப்படின்னு சொல்லும் போதும் பார்த்தீங்கன்னா என் பையன் என்கிட்ட சொன்ன மாதிரி இருக்கும், நான் வந்து எங்கள் அப்பாட்ட சொன்ன மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு கனெக்ஷன் இருந்துச்சு படம். கண்டிப்பாக சொல்கிறேன், டூ கே கிட்ஸ்க்குலாம் பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியாது, கனெக்ட் ஆகுதான்னு தெரியாது. ஆனால் ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு சரியான படம் கண்டிப்பாக சொல்கிறேன்.
அள வைக்கிறாங்களா?
கிளைமாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி தான் இருக்கும், ஃபீலாக இருக்கும்.
சரத்குமாரோடைய ஆக்டிங் வந்து ஓவரா நெஞ்ச நக்கியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
நெஞ்ச நக்கிருக்காருன்னு தான் நம்ம சொல்லுவோம் எல்லாமே. ஏன்னா எல்லாருமே இந்த கருத்தூசி போடுறது, நெஞ்ச நக்கிறது இதெல்லாம் கேள்விப்பட்டது. கேரக்டர், அந்த கேரக்டர் வலி அவன் அப்பங்காரனுக்கு தான் தெரியும். இப்போ வந்து நம்ம வந்து வீடு வாங்கலைன்னா நம்ம அப்பன் கேள்வி கேட்கறதுக்கும் அம்மா கேள்வி கேட்கறதுக்கும் பொதுமக்கள் கேள்வி கேட்கும்போது வலிக்கும்ல, அந்த வலி தான், வேற ஒன்றும் கிடையாது.
ஏய் சரி, படத்துக்கு இப்ப யார் ஹீரோ?
ஓகே,
சரத்குமாரா சித்தார்த்தா?
சரத்குமார் சார் தான் ஹீரோ.
ஆ,
சரத்குமார் சார் ஹீரோ, மானா தான் சித்தார்த். ஏன்னா சித்தார்த்துக்குன்னு ஒரு பெரிய டூயட் இல்லை, ஒரு பெரிய ஹீரோயின் இல்லை, ஒரு கேரக்டராக தான் பண்ணியிருக்காப்புல.
சரத்குமார் படம்னாலே நம்ம ஃபைட் எதிர்பார்த்து போவோம். இந்த படத்துல ஃபைட் கிடையாது.
எதுவுமே கிடையாது. நீங்கள் ஸ்ரீ இது ஸ்ரீ சித்தார்த்த படத்தில் என்ன எதிர்பார்ப்பீங்களோ அது இருக்காது. தேவயானி படத்தில் என்ன எதிர்பார்த்தாலும் எதிர்பா அதெல்லாம் இருக்காது. ஒரு டூ கே கிட்ஸு ஒரு சலக்கு சலக்கு சருக சேலை ரோசா பூ சின்ன ஒரு ரீமிக்ஸை போட்டு எல்லாத்தையும் வந்து இழுக்க வைப்போம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வேலை இல்லை. ஏன் கதை இதுதான், நான் இதைத்தான் எடுக்க போகிறேன் வந்து சாலிடாக இருந்தார், அதில் ஜெயிச்சிட்டாருன்னு சொல்ல முடியும்.
டைரக்டர் சொன்னதை ஹீரோ செஞ்சிருக்காருன்றீங்க.
கண்டிப்பாக செஞ்சுருக்காப்புல. நான் டேரக்டரையும் நான் நான் நிறைய பார்த்து பேசினேன்.
ஆ,
அவர் வந்து என்ன சொல்கிற கண்ணு கலங்கிட்டார் நான் சொன்ன சில வார்த்தைகளில். எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், அதை வந்து நான் ஓப்பனாகவே சொல்ல வேண்டியது இருந்துச்சு. அதனால சொன்னேன், எப்படி சார் முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டேன். அப்படி சிரிச்சுக்கிட்டு அவர் கண்ணு கலங்கினது, அதை தான் வந்து அவருடைய அந்த படைப்புன்னு சொல்ல முடியும்.
சரத்குமாரோட பல படங்கள், பல பரிமாணங்கள், பல பல கெட்டப்பு எல்லாம் பார்த்துருக்கோம். இந்த படத்துல அவருடைய பர்ஃபார்மன்ஸு?
எதுவுமே கிடையாது. பச்சைக்கிளி முத்துச்சரம் பார்த்தீங்களா, அதில் எப்படி இருப்பார், ஒரு ஏமாந்த கேரக்டர்.
ஆமாம்,
ஸோ அது மாதிரி தான் இதில் ஒரு கேரக்டர் பண்ணுறாப்புல. அவ்வளோதான். ஒரு பேண்ட், ஒரு ஷர்ட், ஒரு இன்ஷர்ட், அவ்வளோதான். நீட்டாக பண்ணியிருக்காப்புல, கிளியராக இருக்குது.
எந்த இடத்துலையும் பில்டப் இல்லை.
எந்த அளவுக்கு பில்டப்பே கிடையாது, பில்டப்புக்குலாம் வேலையே இல்லை.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கா, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ, ஏன்னா கதை தெரிஞ்சிருச்சு.
ஆ,
நம்ம கிளைமாக்ஸ் எப்படி மோட்டிவேஷன் பண்ணுறாங்கன்னு தானே பார்க்க போகிறோம். அதனால செகண்ட் ஹாஃப் தான் தூள்.
செகண்ட் ஹாஃபே நல்லா இருக்கு. படத்துக்கு ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க?
ரேட்டிங் வந்து பத்துக்கு வந்து எட்டு புள்ளி ரெண்டு கொடுக்கலாம்.
Eight point two.
Eight point two கண்டிப்பாக கொடுக்கலாம்.
Super, thank you.
Thank you.